நன்றி அண்ணா. வியாபாரியாக இருப்பவர்கள் நடுவு நிலையில் இருந்து பேசி வியாபாரம் செய்தால் அவருக்கு லாபம் எப்படி வரும்?
நல்ல கேள்வி இனியாள். விற்பவர் சில நேரம் பொருளைக் குறைத்து மதிப்பீடு செய்தும், சில நேரம் உயர்த்திப் புகழ்ந்தும், அதன் உண்மை மதிப்பை மாற்றிக் காட்டி விற்பது உலக நடப்பாக உள்ளது. இதை பற்றி நடுவு நிலைமை அதிகாரத்தில் Thiruvalluvar என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செயின். இதன் பொருள், வியாபாரம் செய்வோர் வாங்குபவரின் பொருளை தன் பொருளாக கருதி நேர்மையாக வாணிகம் செய்வதே நல்ல வாணிக முறையாகும். சற்று விரிவாக கூறினால், பெறுவது அதிக மதிப்போடும் அதற்கு ஈடாக கொடுப்பது குறைந்த மதிப்போடும் இருப்பது அறம் அன்று. அதன் வழி வந்த பொருள் இறுதியில் துன்பத்தையே தரும். ஆகவே விற்பவர் வாங்குபவரின் நிலையில் இருந்து பொருளின் உண்மையான மதிப்பை நடுநிலையோடு மதிப்பீடு செய்ய வேண்டும். அதே சமயத்தில் அந்த வாணிபம் அறத்தோடு நிலை பெற்று நீடித்திருக்க தேவையான லாபத்தோடும் வியாபாரத்தை நடத்த வேண்டும்.